மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் குடும்பத்தினரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம்.
ஆனா கேமரா பின்னாடி வரணும், கேமரா பின்னாடி வரணும். ஆ கேமரா பின்னாடி வரணும். அண்ணா, அண்ணா, எந்த
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழக பாஜக கட்சியின் மூத்த தலைவரும் நாகாலாந்து ஆளுநருமான இல கணேசன் மறைவை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜக மாநில தலைவர் nainarnagendran, பாஜக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் உள்ளிட்டோர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அதன் நேரலை காட்சிகள் தான் நாம் தற்போது பார்க்கின்றோம். கடந்த எட்டாம் தேதி அன்று இல கணேசன் சென்னையில் உள்ள தனது வீட்டில் இருந்தபோது அவருக்கு திடீரென்று ரத்த சர்க்கரை அளவு அதிகரித்து இதனால் மயக்கம் ஏற்பட்டு அவர் கீழே விழுந்தார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் என்பது ஏற்பட்டது. அதனையடுத்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதன் பின்னர் மருத்துவமனையில் இருந்து அவரது உடல் தியாகராயன் டி நகரில் உள்ள வெங்கட்நாராயண சாலையில் அவரது வீட்டிற்கு அவரது உடல் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டது. அப்போது பாஜக மூத்த தலைவர்கள், முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு கட்சி சார்ந்த நிர்வாகிகள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக மாநில தலைவர் nainarnagendran, பாஜக மாநில மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் உள்ளிட்டோர் தற்போது அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.